மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Puthagam Pesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு ஆசிரியரோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளிலே நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடியவர் செங்கல்பட்டு மறைமாவட்டம் கத்தீட்ரல் பங்கைச் சேர்ந்த திரு ஜோசப் ராஜ் அவர்கள். இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியலில் முதுகலை பட்டமும் எம்ஃபில் பட்டமும் பெற்றவர். ஏறக்குறைய 1980களிலிருந்து எழுத்துப்பணி வழியாக இறை சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறார். தேன்மழை, நம்வாழ்வு, தாய், அன்னம் போன்ற வார மாத இதழ்களில் துணையாசிரியராக, இணையாசிரியராக பல ஆண்டு காலம் பணி செய்த அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். இத்தகைய இதழ்களில் எழுதிய பல்வேறு கட்டுரைகளை இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப தொகுத்து வழங்கியதுதான் இந்த நூலாக இருக்கிறது. சமூக கல்விக்கான அறக்கட்டளை செட் என்கிற ஒரு அறக்கட்டளையையும் நிறுவி ஊடகக் கல்வி, பெண்ணியம், சுற்றுச்சூழல், சமூக பகுப்பாய்வு, குழந்தைகள் உரிமை, மக்கள் திரு அவை ஆகிய தளங்களில் கருத்துரையாளராகவும் சமூக செயல்பாட்டாளராகவும் இன்று வரை திகழ்ந்து வருகிறார். ஏறக்குறைய 10 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்த அனுபவம் பெற்றவராகவும் இருக்கிறார். அத்தகைய ஆசிரியர் திரு ஜோசப் ராஜ் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
இன்று நாம் வாசிக்கப் போகிற புத்தகம் ஆசிரியர் திரு ஜோசப் ராஜ் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய திரு அவை உள்ளே வெளியே. இந்த புத்தகமானது வைகறை பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 88 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் ரூபாய் 65 விலைக்கு கிடைக்கிறது. இந்த புத்தகத்தை பற்றி வாழ்த்துரையாக அணிந்துரையாக வழங்கியிருக்கக்கூடியவர்கள் பாண்டி கடலூர் மறைமாவட்ட பேராயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்கள் இயேசுவை முன்னுதாரணமாக கொண்டு விவிலிய ஒளியில் இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த நூலின் ஆசிரியர் வலியுறுத்துகிறார் என்று தன்னுடைய வாழ்த்துறையிலே எழுதியிருக்கிறார்கள். முதுபெரும் இறையியல் பேராசிரியரான அருள்பணி சாத்தே செல்வராஜ் அவர்கள் ஒவ்வொரு கட்டுரையுமே புதிய பார்வையை நம் கண்முன் படைக்கிறது. அனைத்து கட்டுரைகளின் அடிநாதமாக விளங்குவது ஆசிரியரின் சமுதாய ஆதங்கமும் சமுதாயம் குறித்த ஆழ்ந்த அக்கறையுமாக இருக்கிறது. நமது சமுதாய ஈடுபாட்டிற்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பாக இருக்கிறது என்று சாத்தே செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பேராசிரியர் சரஸ்வதி அவர்களும் கட்டுரைகள் அனைத்திலும் பேசப்படும் நிகழ்ச்சிகள் வேறு வேறாக இருந்தாலும் ஊடுபாவாக இழையோடுவது மனித விழுமியங்களை பற்றிய நூலாசிரியரின் அக்கறை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அருட்தந்தை எல்பின்ஸ்டன் அவர்களும் கூட விவிலியத்தை மையமாக்கி திரு அவை மற்றும் இளைஞர்களின் எழுச்சிக்கான காவியம், புதிய காவியம் படைத்திருக்கிறார் என்று ஆசிரியரை வாழ்த்தியிருக்கிறார்கள். இத்தகைய வாழ்த்துரைகளோடு இந்த எளிமையான புத்தகம் 22 கட்டுரைகளை கொண்டு வந்திருக்கிறது. பல்வேறு தலைப்புகளை கொண்டிருந்தாலும் வாழ்த்துரை வழங்கியிருப்பவர்கள் கூறியிருப்பது போல சமூக அக்கறை என்பது இந்த புத்தகம் முழுவதும் இழையோடு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு கத்தோலிக்கராக கத்தோலிக்க திரு அவை உள்ளேயும் புறம்பும் எப்படியெல்லாம் தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதற்கான ஒரு வழிகாட்டி புத்தகமாக கூட எழுதியிருக்கிறார். ஆக இத்தகைய அழகிய புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு முதலாவதாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
திரு அவை உள்ளே வெளியே ஆசிரியர் என்ன சொல்லுகிறார் கேட்போமா?
திரு அவை உள்ளே வெளியே அப்படிங்கிறது இந்த நூலுக்கான தலைப்பு மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பணி இரண்டுமே இதே திரு அவை உள்ளே வெளியே என்ற அளவில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். இந்த பணிகளும் இந்த வகையில் தான் என்னை அமைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் இது வெறும் ஒரு நூலுக்கான தலைப்பு மட்டுமில்லை, என்னுடைய ஒரு ஒட்டுமொத்த வாழ்க்கையுடைய ஒரு மையப்பொருளாகத்தான் வச்சுருக்கிறேன்.
ஸோ வாழ்க்கை அனுபவத்தை அப்படியே ஒரு புத்தகமாக வடிச்சிருக்கிறீங்க.
அந்த ஆமாம்,
இதை எழுத தூண்டியது எதுவாக இருக்கிறது? ஏதாவது பர்டிகுலராக நிகழ்ச்சிகள் இருக்குதா?
இப்போ பொதுவாக நான் வந்து பிறந்து வளர்ந்தது நான் மதுரை. இங்கே மதுரையில் படித்து வளரும்போது நான் கல்லூரி படிக்கும்போது வந்து அகில இந்திய கத்தோலிக்க பல்கலைக்கழக கூட்டமைப்பு ஐகஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாணவர் அமைப்பில் வந்து நான் வந்து அதில் சேர்ந்து மதுரை நகர ஐகஃப் யூனிட் அதனுடைய தலைவராகவும் இருந்து அதில் வந்து நான் பெற்ற பயிற்சிகள், அங்கே கிடைத்த விஷயங்களை வச்சு முக்கியமாக வந்து இந்த அரசால் சிறையில் அடைக்கப்பட்டு வயது முதிர்ந்த அந்த இயேசு சபை துறவி வந்து அவர் இறந்தார் இல்லைங்களா, அவருடைய சமூக பகுப்பாய்வு நிகழ்வுகளை வந்து நான் நிகழ்ச்சியில் 3 நாள் பகுப்பாய்வு கருத்தரங்கத்தில் நான் வந்து பங்கேற்றேன். அதுதான் எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய திருப்பு முனையம். ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து எப்படி வந்து அரசியல், சமூக, கலாச்சார, இதை வந்து பொருளாதார அடிப்படை வந்து பகுப்பாய்வு செய்வதுன்ற அந்த ஒரு அடிப்படை விஷயங்களை வந்து நான் அவரிடம் வந்து அந்த ஐக்கஃப் இயக்கத்தின் வாயிலாக நான் கற்றுக்கொண்டேன். ஒரு வகையில் வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து ஒரு கத்தோலிக்க குடும்பம், கத்தோலிக்க பங்கு, முக்கியமாக மதுரையில் ஞான ஒளிபுரம் பங்கில் வந்து மிக நெருக்கமாக நான் வந்து அங்கே பள்ளி பருவத்திலே வந்து நற்கருணை வீர சபை அப்படின்ற சபையில் வந்து முக்கிய அதில் ஒரு பொறுப்பாளராகவே வந்து தொடர்ந்து இருந்து வந்தேன் 6ஆம் வகுப்புலேருந்து 11ஆம் வகுப்பு வரை. அது மாதிரி அங்கே திரு இருதய சபை சகோதரர்கள் அந்த பள்ளியில் நடத்தினாங்க. அவர்களோடு சேர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிற்பகல் வந்து 2 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் மதுரை மத்திய சிறைக்கு சென்று அங்கே உள்ள சிறைவாசிகளோடு வந்து சந்தித்து அவர்களோடு வந்து ஒரு ஜெப கூட்டம் வந்து நடத்துறது மட்டுமல்ல, அவர்களை தனியாக சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது. இந்த மாதிரி வந்து ஒரு பீடச்சிறுவர், பாடற்குழு, நற்கருணை வீரசபை, சிறை சந்திப்பு, இந்த சமூக பகுப்பாய்வுக்கு பிறகு நாம் வந்து திருச்சபையிலையும் திரு அவைக்கு உள்ளேயும் வந்து பணி செய்யணும். அதே சமயத்தில் நம்மளுடைய அந்த விவிலிய மதிப்பீடுகளை கொண்டு நாம் திருச்சபைக்கு வெளியே அரசியல், பொருளாதார, கலாச்சார, சமூக தளங்களை வந்து நாம் பணி செய்யணும் என்ற முடிவுக்கு வந்தேன். இதை நான் மற்றவர்கள்ட்ட பார்க்கும்போது, ஒன்று இளைஞர்கள் வந்து முழுக்க முழுக்க திரு அவைக்கு உள்ளறையே, பங்குக்கு உள்ளறையே மட்டும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சில இளைஞர்கள் வந்து வெளியில் வந்து பொது உடைமை இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள், பெண்ணிய இயக்கங்கள், தலித் இயக்கங்கள் இதில் மட்டுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தங்களை தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டும் ஒன்றாக இருந்தால் தான் வந்து அது சரியான செயல்பாடாக இருக்கும். அதை தான் வந்து இயேசுநாதர் சொல்கிறார், செசாருக்கு உரியதை செசாருக்கும், கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் செலுத்துங்கள். இயேசுநாதர் சொல்லும்போதே நீங்கள் வந்து பக்தியாக ஆன்மீக காரியங்களை ஈடுபடுங்கள். அதே சமயத்தில் வெளியில் வந்து சமூக தளத்திலையும் அரசியல் தளத்திலையும் வந்து பொருளாதார தளத்திலையும் நீங்கள் செயல்படுங்கன்றது நமக்கு இயேசு விடுத்த அழைப்பு. இதைத்தான் வந்து இளைஞர்கள் வந்து இதில் செய்யணும், ஈடுபடணுன்றதை வந்து 80ல் வந்து நான் கல்லூரி படிப்பை பட்டப்படிப்பை முடிச்சுட்டு சென்னைக்கு போன பிறகு சென்னை உயர்மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணிக்குழுவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக நானும் என்னுடைய நண்பர் டாக்டர் ரீட்டா இவங்க 3 பேர் நாங்கள் சேர்ந்து ஒவ்வொரு பங்குகளாக போய் இளைஞர்களுக்கு வந்து பயிற்சிகள் வந்து கொடுத்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் என்னுடைய எழுத்து பணியும் வந்து அப்படியே வந்து அமைஞ்சது. அந்த வகையில் வந்து நான் 81ல் வந்து தேன்மழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐக்கஃப் மாத இதழையும், பிறகு 82ல் வந்து நம்வாழ்வு வார இதழை வந்து நான் பணியில் சேர்ந்து அப்போ தொடங்கின அந்த எழுத்து பணி இன்று வரைக்கும் இப்போ நான் அன்னம் பத்திரிகையுடைய துணை ஆசிரியர் தான் இன்றும் வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. திருச்சபைக்குள்ள ஒரு கத்தோலிக்க மாணவராக வளர்ந்து அதிலிருந்து சமூக ஈடுபாட்டு பயிற்சி, குறிப்பாக ஸ்டான் சுவாமி அவர்களுடைய அந்த சமூக பகுப்பாய்வின் வழியாக வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருமே ஆன்மீக ஈடுபாடு, சமூக ஈடுபாடு இவை இரண்டையும் இரு கண்களாக பாவித்து அல்லது ஒரு நாணயத்தின் இரு பக்கமாக சேர்த்து இருக்க வேண்டும் என்கிற ஒரு அனுபவத்தை இந்த புத்தகத்தின் வழியாக பகிர வந்திருக்கிறீங்க. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம புத்தகத்துக்குள்ளேயும் போவோமா? முதல் இரண்டு தலைப்புகள், இறைவனை தேடுவோம், இறைவாக்கினர் பணியை தொடர்வோம். இது ரெண்டையும் நான் வாசித்த அளவில் ஏறக்குறைய அழைத்தலை உணர்ந்து கொள்வதற்கும் இறைவாக்கு பணியை ஏற்பதற்குமான ஒரு அழைப்பாக நான் உணர்ந்து கொண்டேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள்.
இந்த இரண்டு கட்டுரைகளுமே வந்து இளைஞர்களை நேரடியாக மையமாக வச்சு எழுதப்பட்டது. இன்றைக்கு இளைஞர்கள் வந்து இந்த அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த முக்கியமாக வந்து இந்த நமக்கு இந்த அலைபேசி, செல்பேசி, இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத இளைஞர்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் மட்டுமே ஒரு வாழ்க்கை, அதுவே உலகம்னு வந்து சுழண்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் அந்த ஆண்ட்ராய்டில் வந்து தேடுறது மட்டும் இல்லை, நீங்கள் இறைவனை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் தேடுங்க அப்படின்னு அதுக்கு ஆதாரமாக வந்து நம்ம விவிலியத்திலிருந்து, திருவிவிலியத்திலிருந்து, விடுதலை பயணத்திலிருந்து மேற்கோள்களை வந்து கொடுத்து இந்த வகையில் வந்து நீங்கள் ஒரு இறைவனுக்கு உகந்த இளைஞர்களாக, இளம் பெண்களாக செயல்படணும்னு சொல்கிறோம். அது மாதிரி இறைவாக்கினர் பணி அப்படின்னு சொல்லும்போது போபால் விஷவாயு விபத்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து நடக்குது. பல ஆயிரம் பேர் வந்து இறக்குறாங்க. யூனியன் கார்பைட் அந்த நிறுவனம் வந்து அமெரிக்க நிறுவனம். அந்த கம்பெனியில் இருந்த மேலாளர் வந்து தப்பி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டார். அவர் வந்து கைது செய்யப்படலை. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அமெரிக்க தூதரகத்தில் போய் இதை மாதிரி வந்து உங்களுடைய நாட்டு நிறுவனம் தான் ஒரு பெரிய பேரிழப்பை வந்து இங்கே ஏற்படுத்தியிருக்குது, இதுக்கு வந்து அந்த நபர் வந்து தண்டிக்கப்பட வேண்டும், இவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த தூதர்கிட்ட வந்து ஒரு மனு கோரிக்கை மனுவை வந்து நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி வந்து எங்களுடைய அனுபவங்களை இங்கே குறிப்பிட்டு, இளைஞர்களே, இளம்பெண்களே, நீங்கள் நம்ம ஆலயத்துக்குள்ளரையும் மறை மாவட்டத்துக்குள்ளரையும் நாம் கிறிஸ்தவர்களாக கத்தோலிக்கர்களாக நம்ம ஆன்மீக காரியங்களை வந்து தாராளமாக செய்யுங்க. அதே சமயத்தில் நம் கண் முன்னே சக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, பாதிப்புகளை உணர்ந்து நீங்கள் அதிலே வந்து உங்களுடைய பங்களிப்பை வந்து காட்டுங்கள் சொல்லி அந்த எங்களுடைய அனுபவத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அந்த ரெண்டு கட்டுரைகளை வந்து கொடுத்துருக்குறோம்.
இந்த கட்டுரைகளை வாசிக்கும் பொழுதே பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் நம்ம நாட்டில், நம்ம உலகத்தில், நம்மை சுற்றி நிகழ்ந்த நிகழ்வுகளை நீங்கள் ஆவணப்படுத்தி அதிலிருந்து இறைவார்த்தையை இணைத்து இணைத்து சொல்லி இருக்கிற அந்த ஒரு அனுபவமே ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. இந்த உவர்ப்புள்ள உப்பு 5வது கட்டுரை 32வது பக்கத்தில் பங்குகளில் பிராக்டிக்கலாக எத்தகைய சமூக பணிகளை செய்யலாங்கிறத பற்றி ஒரு பட்டியலே கொடுத்துருக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
அதாவது நாம் எல்லாம் வந்து படைக்கப்பட்டிருக்கோம், நாம் பயனுள்ளவர்களாக இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து குப்பையில் கொட்டக்கூடியவங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ நம்ம வந்து வேஸ்ட்டு. அதனால் அப்போ நம்ம பிறப்பு, நம்ம பிறந்ததுக்கு ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும். அப்போ ஒரு உப்பு மாதிரி அந்த ஓர்ப்பு தன்மையோடு செயல்படணும். அப்படின்னால்தான் அந்த உப்புன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமானது திருவிவிலியத்தில். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த டிசம்பர் மாதம் வந்துட்டாலே அப்போ இருந்த இளைஞர் மன்றம்னு சொல்லக்கூடியது கேரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிறிஸ்மஸ் செய்தியை வந்து போய் சொல்கிறது அப்படின்றது. அவங்க ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு அந்த பங்கில் இருக்கக்கூடிய பிரபலமானவர்கள், முக்கியஸ்தர்கள், பணக்காரர்கள் இவர்களுடைய வீடுகளுக்கு மட்டும்தான் போவாங்க. போய் அங்கே பாடல் பாடி திருவிவிலியம் வாசித்து அவர்களோட அங்கே வந்து அவர் கொடுக்கக்கூடிய சிற்றுண்டியை சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்கக்கூடிய நன்கொடை வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து என்னைய வந்து ரொம்ப வந்து பாதித்தது. ஒரு கிறிஸ்துவனுடைய பிறப்பை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறது வந்து பெரிய பண வசதி படைத்தவர்கள், தனி வீடு பங்களாவில் இருக்கக்கூடியவங்க, இவங்க வீடுகளுக்கு மட்டும் போகிறது வந்து எந்த வகையில் சரியாக இருக்கும்? மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவர் அவருக்கு வந்து ஒரு எளிமையாக ஏழ்மையில் பிறந்தவருடைய கிறிஸ்மஸ் விழா வந்து இப்படி செய்கிறாங்களேன்னு நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து குடிசை பகுதி ஏழை மக்கள் வாசிக்கக்கூடிய பகுதி போய் அங்கே நாங்களாகவே கிறிஸ்மஸ் பாடல்களை வந்து பாடி இந்த திருவிவிலியத்தில் வாசகம் வாசித்து அதுக்கு விளக்கம் வந்து நான் தான் கொடுத்தேன். அப்போ வந்து அந்த பாசியில் வந்து ஒரு கிட்டார் இசை இருந்தனால கொஞ்சம் வந்து மக்களெல்லாம் வந்து கூடுனாங்க அந்த இசையை கேட்டு. அப்போ நாங்கள் வந்து அந்த எளிய மக்களுக்கு வந்து அந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து பண்ணோம். நாம் வெறும் வந்து ஒரு ஆலயத்தில் வந்து அங்கே உள்ள பங்கு தந்தைக்கு ஒரு உதவியாளர்களாக இருப்பது, அங்கே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுக்கு பெரும் பணக்காரர்களுக்கான சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பது மட்டுமல்ல, நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், அவங்க கத்தோலிக்கர் அல்லாதவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருக்கலாம், அவர்கள்ட்டையும் நாம் போய் பணி செய்யணுன்ற அடிப்படையில் தான் இந்த சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. வெளிநாட்டில் வந்து இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஞாயிறு திருப்பலிக்கு வர்றவங்களுக்கு வாசல் அவங்க வந்து அவங்களுடைய ஷூக்களை வந்து பாலிஷ் செஞ்சு உள்ளே நுழையும் போதோ அல்லது வெளியே வரும்போதோ பாலிஷ் செஞ்சு அதில் வந்து வரக்கூடிய பணத்தை வந்து வசூலித்து ஏழை மக்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறாங்க. இது மாதிரி சில பங்குகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காணிக்கை பொருள் கொடுக்கறது எல்லாருமே இப்போ ஆப்பிள் ஆரஞ்சுன்னு பழங்களையாக கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு பங்குல இருக்கக்கூடிய அந்த அருட்பணியாளர் எத்தனை ஆப்பிளை வந்து பழத்தை சாப்பிட முடியும்? அதனால் என்ன ஆகுதுன்னா இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பேனா, பென்சில், நோட் புக்கு இதை மாதிரி கொடுக்கறது. சில பங்குகள் என்ன பண்ணால் ஆட்டுக்குட்டி, சிறிய ஆடுகளை வந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆடை வந்து அந்த அருட்பணியாளர் வாங்கினதும் அவர் அந்த பங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு வந்து அதை கொடுத்துட்றாரு. அந்த ஒரு ஆடை வந்து வளர்த்து அவங்க வந்து பழகி பெருகி வந்து செய்ய முடியும். இந்த மாதிரியெல்லாம் இளைஞர்கள் வந்து நம்முடைய வழிபாட்டையே வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றணும். அப்படித்தான் வந்து அந்த வகையில் அதை கொடுத்துருக்கு.
உண்மையிலே இன்றைக்கும் நிறைய பங்குகள் இது போன்ற சமூக ஈடுபாட்டு மாற்ற செயல்பாடுகள் நிறைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குருதி கொடை இப்போ பரவலாகவே வந்திருக்குது. ஏழைகளுக்கு உதவுதல், பொருள்களை சேகரித்து கொடுத்தல், அந்த மாதிரி பணிகள் நிறைய பங்குகளில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் இது நடக்க வேண்டிய பங்குகளும் நிறையா இருக்குது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. ஏழாவது கட்டுரையாக மறக்கப்பட்டவர்னு ஒரு மனிதரை பற்றி பேசியிருக்கிறீங்க. யார் அவர்? அவரை பற்றி நீங்களே சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
அதாவது ஜோசப் செல்லத்துரை கொர்னேலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பிறகு அவர் தன்னுடைய பெயரை வந்து இது வந்து முழுக்க ஒரு கிறிஸ்தவ பெயராக இருக்கிறதுனால அவர் பொதுத்தளத்துக்காக வந்து ஜேசி குமரப்பா அப்படின்னு சொல்லி வந்து தன்னுடைய பெயரை வந்து அவர் மாற்றிக்கிறாரு. இந்த ஜேசி குமரப்பான்றவர் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்களால் மட்டுமல்ல இந்தியர்களாலேயே மறக்கப்பட்டவராக வந்து இருந்துக்கிட்டு இருக்கார். இவர் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிபுணர். மகாத்மா காந்தியடிகளே வந்து இவர்கிட்ட தான் பொருளாதார ஆலோசனைகள் வந்து கேட்டிருக்காரு. இவரை தன்னுடைய ஆசிரமத்திலே வந்து கூட வச்சுக்கிட்டாரு. அவருடைய பத்திரிகைக்கு வந்து ஆசிரியராகவும் வந்து இவரை வச்சிருக்கிறார். இவர் தான் வந்து சொன்னது வந்து தொழில் புரட்சி முன்னேற்றத்தில் வந்து பல கருவிகள் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய விவசாயி பாதிக்கப்படும் போது அப்போ அவர் கேட்ட கேள்வி தான் டிராக்டர் சாணி போடுமா அப்படின்ற கேள்வி அவர் தான் வந்து எழுப்பினார். ஏன்னா அதுக்கு முன்னாடி மாடு வச்சு வந்து ஏர் உழவு வந்து செய்தாங்க. அப்போ மாடு வந்து உழவு தொழில் செய்யும், அந்த மாடு போடக்கூடிய சாணம் வந்து அந்த நிலத்துக்கு வந்து உரமாகவும் இருக்கும். நீங்கள் டிராக்டரை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு எரிபொருள் ஊற்றும் போது அதில் வரக்கூடிய கார்பன் வெளி வருது, அது மாசு கேடு ஏற்படுத்துது.
அதனால் நமக்கு அந்த நிலத்துக்கு வந்து சாணம் போடுமா எந்த எருவும் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி வந்தவர் ஒரு மிகப்பெரிய அறிவாளி. இவரை வந்து நம்முடைய நாட்டினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவே வந்து இவரை கூப்பிட்டு வந்து ஆலோசனை கேட்கக்கூடியவர். அப்போ இருந்த குடியரசுத் தலைவரெல்லாம் இவங்களை வந்து தேடி வந்து மதிக்கக்கூடிய அளவில் இருந்த ஒரு பெரிய பொருளாதார நிபுணர், ஒரு கிறிஸ்தவர். இவரை வந்து இன்றைக்கு நாம் மறந்துட்டோம். கிராம பொருளாதாரத்துக்கான அவர் கொடுத்த விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு நாம் இதை எந்த அளவுக்கு நம்ம செயலில் காட்ட முடியும், அல்லது நம்ம அரசுகளை, அது மாநில அரசாக இருந்தாலும் சரி நடுவண் அரசாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு இந்த கிராம பொருளாதாரத்தை செயல்படுத்துக்கு நம்ம வலியுறுத்த முடியுன்றதை பார்க்கணுன்றனால தான் அவரை நான் இங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. மனிதர்கள் செல்வம் ஈட்டும் இயந்திரமாக மட்டும் இல்லாமல் சமுதாய முன்னேற்றத்திற்கான கருவிகளாக மாற வேண்டும் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் இதில் அழகாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப மறக்க உண்மையில் நிறைய பேருக்கு தெரியாது குமரப்பா யார் அப்படிங்கிறது, நிறைய பேருக்கு தெரியாது. அதை இங்கே அழகாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அருமை. மிக முக்கியமாக நான் குறிப்பிட்டு கேட்க வேண்டியது சாதியத்தை குறித்து 2-3 கட்டுரைகள், இன்னும் ஒரு சில கட்டுரைகளிலும் உள்ளே அதை பற்றி பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய அந்த கருத்து பகிர்வை மக்களோடு பகிர்ந்துக்கலாமே.
இதில் வந்து ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா, கிறிஸ்தவத்தில் ஜாதி வந்து கிடையாது, கிறிஸ்தவர்களிடம் ஜாதி இருக்குது. அதனால் அந்த தெளிவு வந்து முதல்ல வந்து நமக்கு வேணும். ஏன்னா கிறிஸ்தவத்தில் ஜாதின்னு சொல்லும்போது திருவிவிலியத்தில் எங்கேயுமே வந்து சாதிய முறையை வந்து நம்ம எங்கேயுமே குறிப்பிடலை. அப்படி ஏற்றத்தாழ்வுகள் இயேசு வந்து எங்கேயுமே வந்து இந்த மாதிரி வந்து நீ பெரியவன், நீ வந்து நல்ல கலராக இருக்க, நீ பெரிய ஆள்னு சொன்னதில் கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாரும் சமமானவர்கள். அதனால தான் அவர் நமக்கு கற்றுத்தந்த அந்த ஜெபமே வந்து விண்ணுலகில் இருக்க தந்தையே அப்படின்னு சொல்லி, நீங்களும் தந்தைன்னு தான் சொல்கிறீங்க, நானும் தந்தைன்னு தான் சொல்கிறாங்க, எல்லோருமே அவர் தான். நான் எனக்கும் தந்தை உனக்கும் தந்தை. அப்போ நான் எப்படி பெரியவன், நீ எப்படி தாழ்ந்தவனாக முடியும்? அப்போ நம்ம எல்லாருமே சமம். திருத்தந்தையருடைய திருமடல் எல்லாமே வந்து சாதிக்கு எதிராக இருக்குது, சாதியை வலியுறுத்தலை. முக்கியமாக 1982 திருச்சி saint பால்ஸ் செமினரில் கூடிய சிபிசிஐ அனைத்து இந்திய ஆயர் பேரவை தான் முதன் முதலாக வந்து சாதியை பற்றி பேசுகிறாங்க. அதிலிருந்து எல்லா அனைத்து ஆயர் பேரவைகளும் சாதியை வந்து கண்டிக்கிறாங்க. அதனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முன்னேற்றுவதற்கான பல கொள்கைகளை வந்து அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. அப்போது 3000 ஆண்டுகளுக்கு மேலே ஊறி போனது இந்த சாதி, அந்த சாதி உணர்வு, சாதி பிரிவினை. அங்கே தான் நாம் வர்றோம். இப்போ நாம் வந்து கிறிஸ்தவர்கள் ஆன பிறகு நம்ம வந்து சாதி எந்த சாதியிலையும் வந்து வரலை. ஆனால் நம்மளை வந்து மற்றவர்கள் வந்து பார்க்கல. இன்றைக்கு நம்ம இந்தியாவில் வந்து 2.3 விழுக்காடுகள் தான் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இருக்கிறோம். ஆனால் மீதி இருக்கக்கூடிய 80% இருக்கக்கூடிய வந்து நீங்கள் வந்து சாதி இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் ஊரில் நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அவங்க கேட்குறாங்க, ஏய் அங்கே போகிறது யாரா அப்படின்னா, ஏ அவனா தவேண்டா அப்படின்னு வந்து அவங்க சாதி பேரை சொல்லித்தான் குறிப்பிட்றாங்க. அப்போது எனக்கு சாதி இல்லை நான் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் பூரா வந்து 99 பேர் என்னை வந்து சாதி அடிப்படையில் தான் பார்க்குறாங்க, சாதியை வச்சு தான் என்னை வந்து நடத்துகிறாங்க. அதனால் அதனுடைய தாக்கம் வந்து எனக்குள் வந்து வந்தே ஆகும். அதனால் அதை வந்து நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இதையே காரணம் காட்டி நாம் நமக்குள்ளே வந்து சாதி வெறியை வச்சுக்குவதும் சாதி வேறுபாடு காட்டுவதற்கும் சாதி அடிப்படையில் வந்து ஒருத்தரை ஒடுக்குவதும் வந்து கண்டிப்பாக அது வந்து பாவம்.
இன்னைக்கு வந்து சமூக பாதுகாப்பிற்காக இந்த அடையாளங்கள் தேவைப்படுதுன்னு சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் குறிப்பாக பேராயர் அனந்தராயர் போன்றவர்கள் சாதி வேறுபாடு பார்ப்போர் அது யாராக இருந்தாலும் அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் கிறிஸ்துவுக்கு எதிராக, கிறிஸ்துவின் உடலாகிய திரு அவைக்கு எதிராக குற்றம் செய்கின்றனர் என்பதை உணர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் அழகாக இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. இது ஒவ்வொரு கிறிஸ்தவரும் உணர்ந்து கொண்டு அதிலிருந்து வெளிவர்றதுக்கு முயற்சி செய்யணும். அப்போ தான் உண்மையான இறையாட்சியை நாம் வந்து அதுக்குரிய சாட்சிகளாக வாழ முடியும். அதை ரொம்ப அருமையாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இந்த 20வது தலைப்பு சனாதனமும் கிறிஸ்தவமும். ஏன்னா அந்த சனாதனம் என்பதும் இந்த சாதியத்தோடு ஒத்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சனாதனமும் கிறிஸ்தவமும் அதை வைத்து என்ன சொல்ல முன்வரீங்க?
இல்லை, இந்த சனாதனம்ன்றது வந்து அது வந்து கிறிஸ்தவ சமயத்தில் இல்லை. சனாதனம் என்பது அது இந்து மதத்தோடு தொடர்புடையது தானே தவிர கிறிஸ்தவத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. கிறிஸ்தவம் ஒரு நாளும் இயேசு கிறிஸ்துவோ திருவிவிலியமோ என்றைக்கும் இந்த சனாதனத்தினுடைய அந்த அதாவது பிறப்பால் வேறுபாடு காட்டக்கூடிய அந்த கருத்தை வந்து வலியுறுத்தவில்லை அப்படின்றத வந்து நான் அந்த சமயத்தில் வந்து நான் இது எல்லாருக்கும் இந்த செய்தி போகணுன்றதுனால அதை வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா பிறப்பால் வேறுபாடு காட்டுவது, பிறப்பால் உயர்வதால் காட்டுவது அப்படின்றது வந்து நம்முடைய கிறிஸ்தவத்தில் இல்லை, விவிலியத்தில் இல்லை.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. கடைசியாக கடைசி கட்டுரை, ஹிட்லரின் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம். இந்த தலைப்பை வாசிக்கும் போதே அது ஏதோ வித்தியாசமானதாக இருக்குன்னு நினச்சேன். அந்த கட்டுரையே வந்து ரொம்ப நேரம் பேசக்கூடிய பல அனுபவங்களை, பல வரலாற்று கூறுகளை அதில் குட்டி குட்டியாகவே உள்ளடக்கி தான் கொடுத்துருக்குறீங்க. தியாகத்திற்கு, பகிர்வு, இரக்கம், அன்பு என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாற்று நிகழ்வு. அது சும்மா கதையாக சொல்லலை, நீங்கள் வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறீங்க.
அதில் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஷாக்கான விஷயம் என்னென்னா, ஹிட்லர் வருஷா வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு கொடுங்கோல் மன்னன் கொண்டாடக்கூடிய கிறிஸ்மஸ் எந்த விதத்தில் பொருளுள்ளதாக இருக்குங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதையே நமக்கும் கேள்வியாகவும் கொடுத்துருக்குறீங்க. நாமளும் வருஷா வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறோமே, அது அந்த கிறிஸ்மஸ் உண்மையிலேயே பொருளுள்ளதாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் ரொம்ப அழகாக எழுப்பியிருக்கிறீங்க. ஸோ ரொம்ப அருமையாக ஒரு சமூக ஈடுபாடுடைய ஒரு புத்தகத்தை வெளிக்கொண்டாந்துருக்கிறீங்க. இதில் முழுக்க உங்களுடைய சமூக ஈடுபாடு தெரியுது. இதை வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக கொஞ்சமாவது நாமும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி பார்க்கலாமே என்கிற ஒரு ஆசை நிச்சயமாக எழும். அத்தகைய ஒரு வரலாற்று பதிவை இதில் கொடுத்துருக்கிறீங்க. இந்த அருமையான புத்தகத்தை கொடுத்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி.
அன்பு நேயர்களே, puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக இன்று உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். உங்களில் யாராவது புதிய எழுத்தாளர்கள் இருக்கிறீர்கள், நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டுமென்றால் எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய கத்தோலிக்க எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்துவதும் அவர்களுடைய அனுபவ அறிவை எல்லா மக்களுக்கும் பகிரச் செய்வதும் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சியின் மைய நோக்கமாக இருக்கிறது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.